வருதா படம்? ஏன்னா நீங்களே அழுவுறீங்க, வெளியே வந்து கூட அழுவுறீங்க, அந்த அளவுக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுச்சா படம்? என்ன
அவங்க அக்கா லாஸ்ட்ல வந்துட்டு அந்த டயர் உள்ள மாட்டிப்பாங்க. அப்போ வந்து
ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான் ஒரு ரெண்டு மூணு பேர் எழுந்து வந்திருப்பாங்க. இது எல்லாமே தேட்டர்லேயே தான் இருக்காங்க. அவ்வளோ ஒரு எமோஷனலாக போயிடுச்சு.
ஆ, படம் நல்லா இருக்குப்பா.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
படத்தில் வந்து இந்த ஃபஸ்ட்டு சீன் லாஸ்ட்டு சீன் ரொம்ப உருக்கமாக இருக்கும்.
அழ அழ வருது படம் பார்க்கும் போதெல்லாம் சொன்னாங்க, எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம், படம் பார்க்க முடியல பயங்கரமாக.
ஏன் அந்த அளவுக்கு அழ வருதா படம்? ஏன்னா நீங்களே அழுவுறீங்க, வெளியே வந்து கூட அழுவுறீங்க, அந்த அளவுக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடுச்சா படம்? என்ன என்ன நான் சொன்னா என்ன சொல்ல வராங்க படத்துல?
படத்தோட கஷ்டத்தை அப்படியே சொல்கிறாங்க, மனுஷனோட கஷ்டத்தை.
ஓகே, மூவி எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருந்தது. மாரி செல்வராஜ் சாருக்கு வந்துட்டு அஹ், ரொம்ப கங்க்ராட்ஸ். கண்டிப்பாக இந்த மூவி ஆஸ்கர் வின் பண்ணால் நல்லா இருக்கும்.
ஏன் அந்த அளவுக்கு நல்லா இருக்கா படம்?
ஆமாம், ரொம்ப ரியலாக இருக்கு. ரொம்ப எல்லாரும் பார்க்கணும்.
ஓகே, உங்களுக்கு எமோஷ்னலாக எவ்வளோ கனெக்ட் ஆச்சு படம்?
ஆ ரொம்ப ஆக்சுவலி இந்த மாதிரி மூவிஸ் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும் ரொம்ப. ஏன்னா அப்போது பாலு மகேந்திரா சாரோட வீடு அந்த மாதிரி படம் மாதிரி ரொம்ப ரியலாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும், ஃபேமிலியோட பார்க்கணும். அப்போ தான் கஷ்டம் என்ன அப்படின்னு தெரியும். இப்போ இந்த ப்ராக்டிக்கலாக நம்ம இந்த சிட்டி வேர்ல்டில் இருக்கோம். வி வில்லேஜ்லலாம் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அப்படி இருக்கிற பசங்க இப்போ கூட ரீசெண்டாக நீயா நானால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க வாழைத்தார் தூக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்கெல்லாம் இந்த படம் பார்த்தாங்கன்னா ரொம்ப கனெக்ட் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மூவி சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
ஓகே, மியூசிக் எப்படி இருந்துச்சு?
சூப்பர். சந்தோஷ் நாராயணன் சார் ஆச்சே, எப்படி ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன் எது படத்துல?
இப்போ அவங்க அக்கா லாஸ்ட்ல வந்துட்டு அந்த டயர் உள்ள மாட்டிப்பாங்க. அப்போ வந்து கலை அவர் வந்துட்டு போய் அந்த பொண்ணோட மெஹந்தி விரல் வந்து காட்டுவோம்ல, அது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது டென் அவுட் ஆஃப் டென் தான்.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க? ப்ரோ, படம் எப்படி ப்ரோ இருந்தது?
படம் நல்லா தானே இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி லீவ் பார்த்துருவீங்க. இன்றைக்கி வந்த படம் இல்லை, இது முன்னாடி வந்துச்சு படம். இது முன்னாடி ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வந்துச்சு படம். மாரி செல்வராஜ் இதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் இல்லாத இந்த இந்த படத்தை வந்து எமோஷ்னலாக கொஞ்சம் ரொம்ப டச் பண்ணிட்டாரு. நேற்று விட்டு கடைசி அந்த ச சமயத்துக்கு நம்ம எழுந்திரிச்சு வெளிலே வர முடியல. அந்த கடைசி இல்லை, அது ரொம்ப எமோஷ்னலாக டச் ஆச்சு.
ஏன் என்ன
அந்த ஒரு பத்தொம்பது பேர் இருக்கிறது, அது ஒரு ரொம்ப எல்லாருமே யாருமே எழுந்திரிக்கல. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான் ஒரு ரெண்டு மூணு பேர் எழுந்திரிச்சு வந்திருப்பாங்க. இது எல்லாமே தேட்டர்லேயே தான் இருக்காங்க. அவ்வளோ ஒரு எமோஷ்னலாக போயிடுச்சு. ரொம்ப நெஞ்ச ஒரு தொட்ட படமா அப்படின்னு சொல்லலாம். அவரோட கெரியரில்
மியூசிக் சொல்லுங்க சொல்லுங்க.
அவரோட கெரியரில் இது ஒரு பெஸ்ட்டாக, அதாவது அவர் அவரோட ரியல் லைஃப் என்ன நடந்துச்சோ அதான் எடுத்துருக்காரு படத்தில்.
ஓகே, மியூசிக்லாம் எப்படி ப்ரோ வந்தது?
ரொம்பவே நல்லாயிருக்கு. கொஞ்சம் எமோஷ்னல் மியூசிக்லாம் ரொம்ப மியூசிக்லாம் ரொம்ப பரவாயில்ல, அதெல்லாம் நல்லாயிருக்கு. சந்தோஷ் நாராயணன் நம்ம எப்பவுமே பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அந்த ஒரு நம்மளோட அந்த ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம அவர் முன்னாடி ஒரு பெரிய தனுஷ் படம் நல்லா அந்த படத்து மாதிரி கொஞ்சம் லைட்டாக வரும்போது தெரியுது. மியூசிக் அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் பெட்டராக பண்ணி
லேக் எங்கேயாச்சும் என்ன லேக் இருக்கா படத்துல?
லாங்கு கொஞ்சம் இடையில ஏதாவது இருக்கும், ரொம்ப நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு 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 வெயிட் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் இல்லை. லாங் சீன்ஸ்லாம் ஒரு செகண்ட் ஹாஃபில் மட்டும் தான் அப்படி இருக்கும். அப்படி அந்தளவுக்கு எதுவும் இருக்காது. அப்படிலாம் ஓகே தான், ரொம்ப பெட்டராக தான் பண்ணியிருக்காரு.
எ- என்ன எந்த எந்த அளவுக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு? டென்னுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங்க்கு டென்னுக்கு என்ன ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் லைட் கொடுக்கலாம் கண்டிப்பாக. அவ்வளோதான், அதுக்கு மேலே.
வந்து
செம்ம சூப்பராக இருக்குது ப்ரோ. கண்ணெல்லாம் கலங்கிச்சு எங்களுக்கு. உண்மையில சூப்பராக இருக்குது. ஆ சொல்லு.
என்ன ஏன் ப்ரோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆயிடுச்சா ப்ரோ படம்?
சூப்பராக, உண்மையில சூப்பராக. நான் படமே பார்க்க மாட்டேன். என் படம் பார்த்துட்டு கண்ணே கலங்குது எல்லாருக்கும். படம் பாருங்க.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
அவங்க எப்படி எடு அந்த அந்த டைமில் தான் எடுத்து காமிச்சிருக்காங்க அந்த இதை. அதுவே நல்லா சூப்பராக கொண்டு வந்தாங்க ப்ரோ.
எல்லாரும்
Thank you.
இல்லை ப்ரோ, சொன்னால் கனெக்ட் ஆகாது ப்ரோ.
ஏன் ப்ரோ?
எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நீங்களே.
என்ன உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ படத்துல?
எனக்கு எல்லாமே பிடிச்சது ப்ரோ. மியூசிக் இல்லை இல்லை ப்ரோ, நல்லா தான் இருக்குது.
மாரி செல்வராஜ் எப்பவுமே ஒரே ஜானர்ல பண்றாரு படத்தை.
சேம் ஜர்னல் தான், ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு சொல்லலாம்.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
டென்னுக்கு ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ்.
சூப்பராக இருக்குது கதை, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது? என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
அந்த வா வாழைப்பத்து பற்றி சொன்னாங்கல்ல, அந்த கஷ்டம் ரொம்ப புரியுது எனக்கு.
எல்லாம் அழுதுட்டே வராங்க, அந்த அளவுக்கு எமோஷனலா இருக்க படம்.
சூப்பராக இருக்குது, நல்லா பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்து பார்க்கலாமா படத்தை?
எல்லாருமே எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது படம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, வந்து பார்த்துக்கணும் எல்லாருமே.